கொஞ்சம் மனசு நொந்து தான் இருந்தேன் நான். நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேன். என்ன கேட்டால், நாங்கள் மலையகத்தில் எந்த ஒரு கட்சியும் செய்யாத வேலையும் செஞ்சு கொடுத்தோம். நாங்கள் ஏழு பேச்சு காணியில் வீடுகளை கட்டி கொடுத்தோம். நம்ம அதிகார சபை கொண்டு வந்தோம், பிரதேச சபைகளை அதை அதிகரித்தோம், நிறைய ஃப்ரீ ஸ்கூல் கட்டி கொடுத்தோம். அந்த மாதிரி நிறைய உரிமை சம்பந்த விஷயம் கட்டி கொடுத்தோம், செஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ வந்து ஒரு ஒரு அங்கல நிலம் கிடைக்குதா பாருங்கள், ஒன்றுமே இல்லையே வந்து. அப்போ எல்லாம் வாயில் வடச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ இப்போ இங்கே உள்ள பிரதி அமைச்சர்லாம் இருக்கார், அவர் டிக்டாக் அமைச்சராக தான் இருக்கார். பார்த்தீங்கன்னா டிக்டாக் அங்கங்கே போகிறார், டிக்டாக்ல போடுறாரு, இதுதான் செய்கிறாங்க ஒழிய அவங்க இந்த அரசாங்கத்தோட பேசி ஏதாவது வாங்கி கொடுக்க ஐடியா இல்லை. இப்போ என்னோட நண்பர் தான் கிட்னன், நல்ல நண்பர் வந்து அவர் டெய்லி பேசுவார். அவருக்கு நான் சொல்லுவேன், ஐயா முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு வந்திருக்குன்னு சொன்னால், அவர் இப்போ ஆரம்பத்தில் என்ன சொன்னார் சொன்னார் நான் வந்தேன்னா ரெண்டாயிரம் ரூபா வாங்கி கொடுப்போம், நீங்கள் ரெண்டாயிரம் வேணாம் ஆயிரத்தி ஐநூறுவா ஆயிரத்தி ஐநூறுவா வாங்கி கொடுங்களேன். இப்போ அவங்களால செய்ய முடியலை, கம்பரங்கள் கொடுக்க மாட்டான், எதிர்கட்சி வந்து வேணும் வேண்டிய தப்பட்டு அடிக்கலாம் வந்து. அதனால வந்து நாங்கள் செஞ்சிருக்க வேலை யாரும் மலையை செய்யலை. அப்போ நாங்கள் செஞ்ச வேலைக்காக இவங்க எங்களுக்கு எதிராக இல்லாமல் மற்றவங்களுக்கு ஓட் பண்ணாங்கன்னு சொன்னால் அப்புறம் எங்களை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அப்ப நம்ம ஏன் அவங்களுக்கு ஓடி ஓடி வேலை செய்யணும்? அந்த ஒரு எண்ணம் இருந்துச்சு எனக்கு உண்மையில வந்து. ஆனால் நம்ம நமக்கு வாக்களித்த மக்கள் நம்ம விட்டுட்டு போகிறது இல்லையே. நமக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐம்பதாயிரம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. அவங்களுக்காக தொடர்ந்து அரசியல் செய்வோம். நம்ம இங்கே செஞ்சு முடிச்சுட்டா தானே அர்ஜுனா யாழ்ப்பாணத்தை எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாரு. இப்போ மலையத்துக்கு வராரு, வந்து செய்ய சொல்லுவோம், நம்ம வாழ்த்து தெரிவிப்போம் அவருக்கு. ஏன் அதுக்கு அவருக்கு பதில் சொல்லுவானே வந்து பத்து பேஜ் நிலத்தை வாங்கி கொடுங்க, வீடுகளை கட்டி கொடுங்க, பாடசாலை எல்லாம் அமைச்சு கொடுக்க சொல்லுவாங்க. அங்கெல்லாம் முடிச்சிட்டாரு அவரோட ஏரியாவில். இப்போ இங்கே வராரு வந்து.